வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவனுடைய மனிதர்களும் பாவத்தில் விழ முடியுமா என்று அநேகர் கேட்கிறார்கள். இதை குறித்து தாவீதின் வாழ்க்கை கூறும் சத்தியம் என்ன?
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் சாமுவேலின் புத்தகங்களை கற்று வருகிறோம். முதலாவதாக 1 சாமுவேல் முதல் 8 அதிகாரங்களில் சாமுவேலின் மாதிரியான வாழ்க்கையை படித்தோம். பின்பு 1 சாமுவேல் 9 முதல் 15 அதிகாரங்கள் வரை இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுலின் எச்சரிப்பான வாழ்க்கையை படித்தோம். 16வது அதிகாரம் முதல் இஸ்ரவேல் ராஜாக்களில் சிறந்தவரும் மாபெரும் வேதாகம மாதிரியுமான தாவீது ராஜாவை குறித்து படிக்கிறோம். சவுலையும் தாவீதையும் ஒப்பிட்டு படிக்கும்போது ஒருவருக்கொருவர் மாறுபாடான குணம் கொண்டவர்கள் என்பதை அறிந்து கொள்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படியாததே சவுலின் மிக பெரிய பிரச்சனையாகும். சவுல் தேவனுக்கு 2 முறை கீழ்ப்படியவில்லை. தாவீதோ கர்த்தருடைய இருதயத்துக்கு பிரியமானவராகவும் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவராகவும் இருந்தார். ஆகவே சவுலின் வாழ்க்கை சரித்திரத்தை அபிஷேகிக்கப்பட்டவரின் கீழ்ப்படியாமை என்று கூறலாம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நிலைத்திருக்க வேண்டுமானால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். சவுல் கீழ்ப்படியாமையின் பிள்ளையாக நடந்து கொண்டதால் தேவனுடைய ஆவி அவரை விட்டு எடுபட்டு போயிற்று. மேல் வீட்டறையில் இயேசு தமது சீஷர்களிடம், நீங்கள் என்னிடம் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன். அப்பொழுது சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்றார். அப்போது யூதா என்பவர், ஆண்டவரே, நீர் உலகத்திற்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தப் போகிற காரணம் என்ன என்றார். இயேசு அவருக்கு பிரயோத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம் என்றார். இதை வேறு விதமாக கூற வேண்டுமானால், பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் தங்கி வல்லமையாய் செயல்படுவதற்கு தேவையானது கீழ்ப்படிதல் ஆகும். அவர் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு அவருடைய பரிசுத்த ஆவியை தந்தருளுகிறார் என்று அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகமும் கூறுகிறது.
எனவே கீழ்ப்படியாதவர்களிடம் அபிஷேகம் நிலைத்திருக்க முடியாது. அதனால்தான் சவுல் ராஜாவாக நிலைத்திருக்கவில்லை. தாவீது அபிஷேகிக்கப்பட்டவரின் கீழ்ப்படிதலுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். தாவீதின் மாதிரியான வாழ்க்கையை கடந்த நிகழ்ச்சியில் கற்றுக்கொண்டோம். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்தில் தாவீதின் நித்தியமான ராஜாங்கத்தை குறித்து படிக்கிறோம். தாவீது தேவனுக்கு என்று ஒரு ஆலயத்தை கட்ட தம் இருதயத்தில் நினைத்திருந்தார். தாவீது கேதுரு மரங்களால் கட்டப்பட்ட அரண்மனையில் வசித்து வந்தார். அவர் தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினார். ஏனெனில் தேவனுடைய பெட்டி கூடாரத்தில் இருந்தது. நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதிடம் வந்து, நீர் தேவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டாம், ஏனெனில் தேவன் உமக்கென்று ஒரு வீடு கட்டப் போகிறார். தேவன் தாவீதுக்கு கட்டப்போகும் வீடானது அழிவில்லாத ராஜ்யமாகும். தாவீதுக்கு இஸ்ரவேல் என்னும் ராஜ்யத்தை தருவதோடு அவனுடைய சந்ததியார் அந்த ராஜ்யத்தை அரசாள தேவன் விரும்பினார். தாவீதின் சந்ததியில்தான் மேசியாவும் உதித்தார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. இந்த ராஜ்யத்தை குறித்துதான் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் விளக்குகிறது. தேவனின் இந்த வார்த்தைகளை நாத்தான் மூலமாக கேட்ட தாவீது தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18 முதல் 21ஆம் வசனம் வரை கவனியுங்கள். கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்சமாயிருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற தேவரீர் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியை மனுஷர் முறைமையாய் சொன்னீரே. இனி தாவீது உம்மிடத்தில் சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற நீர் உமது அடியானை அறிவீர். உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிமித்தம் உம்முடைய சித்தத்தின்படியேயும் இந்த பெரிய காரியங்களையெல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர் என்று ஜெபிக்கிறார். 2 சாமுவேல் 11வது அதிகாரத்தை படிக்கும்போது தாவீதின் வாழ்க்கையின் மற்றொரு பகுதியை படிக்கிறோம். தாவீதின் மாதிரியான வாழ்க்கை எச்சரிப்பான வாழ்க்கையாக மாறுகிறது. 2 சாமுவேல் 11 முதல் 18 வரையுள்ள அதிகாரங்களில் பாவியான தாவீதை வாசிக்கிறோம். தாவீது தாம் செய்த வேசித்தனத்தையும் கொலையையும் ஒரு வருடம் வரையில் மறைத்து வைத்தார். இந்த இடத்தில் தேவனுடைய மனதிற்கு ஏற்றவராய் இருந்தவர், அவருடைய செய்கைகளில் எல்லாம் தேவனுக்கு விருப்பமானதை செய்தவர் எப்படி பாவத்தில் விழுந்தார் என்று நாம் ஆச்சரியப்படலாம். தாவீது எவ்வாறு விழுந்து போனார்? முதலாவது, தாவீது ஒரு மனிதர். ஆகவே அவர் பாவம் செய்தார். தாவீது தேவனுடைய மனிதனாக இருந்த போதிலும் அவர் பாவம் செய்கிற நிலைக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, அல்லது ஆன்மீக தோல்விக்கு விலகினவர் அல்ல.
வேதாகமத்தின்படி அனைவரும் சோதனைக்கு உட்படுகிறோம். எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று பவுல் ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார். இதுதான் ஆன்மீக சட்டம். எனவே வீழ்வதற்கு சாத்தியம் நம்முடன் எப்போதும் உள்ளது. தாவீது தேவனுடைய சித்தத்தை மீறி நடக்கும்போது பாவம் செய்தார். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கவனியுங்கள். மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோட கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரரை அழிக்கவும் ரப்பாவை முற்றுகை போடவும் அனுப்பினார். தாவீதோ எருசலேமில் இருந்துவிட்டார் என்று வாசிக்கிறோம். அது ராஜாக்கள் தங்கள் படைகளை யுத்தத்திற்கு வழி நடத்தும் காலம். தாவீது எருசலேமில் இருந்துவிட்டார். தாவீது வேறு ஒருவரை தம்முடைய படையை நடத்தி செல்ல அனுப்பியிருந்தார். அவர் தம்மை காத்துக்கொள்ள தேவனுடைய சித்தத்திற்கு விலகி ஓடினார். மேலும் தாவீது தமது புகழின் உச்ச நிலையில் இருந்தார். இதுவும் அவர் பாவத்தில் விழுந்ததற்கு ஒரு காரணம். அப்போஸ்தலனாகிய பவுல் எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்று கூறுகிறார். வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொள்ள ஆவிக்குரிய நிலையில் முதிர்ந்த அனுபவம் தேவை. நாம் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். நாம் ஆன்மீகத்தில் வளர்ந்து வந்த நாட்களை நினைத்து பார்ப்போம். நம் வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது, தாழ்ந்திருக்கும் போது நாம் தேவனை சார்ந்திருக்கிறோம். ஆனால் நாம் உயர்ந்திருக்கும் போது தேவனை சார்ந்திருக்கிறோமா? நாம் உயர்ந்திருக்கும் போதுதான் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோம். தாவீதும் தம்முடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து குவிந்த போதுதான் பாவத்தில் விழுந்தார். அவர் ராஜாவாக உயர்ந்த நிலையில் பாவம் அவரை அண்டிக் கொண்டது. தாவீதின் படை ரப்பாவை முற்றுகை போட்டிருந்தது. தாவீது தன் உப்பரிகையின் மேலிருந்து குளித்துக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை கண்டார். தாவீது தான் பார்த்த பெண்ணை விரும்பினார். அவர் ராஜாவாக இருந்ததால் அவர் விரும்பியது எதுவும் கிடைக்கும். ஆகவே தாவீது அந்த பெண்ணை தன் வசமாக எடுத்துக்கொண்டார். அவள் பெயர் பத்சேபாள். இது பத்சேபாள் விரும்பி செய்த பாவம் அல்ல, தாவீது செய்த பாவம். பத்சேபாள் தன் கணவனாகிய உரியாவை அதிகமாக நேசித்தாள். அவள் கணவனாகிய உரியா தாவீதின் படை வீரர்களில் ஒருவன். உரியா ரப்பா பட்டணத்தை எதிர்த்து போரிட்டுக் கொண்டிருந்தார். பத்சேபாள் கர்ப்பம் தரித்தாள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது உரியாவை படையிலிருந்து அழைத்தனுப்பினான்.
தாவீது உரியாவை வீட்டிற்கு அனுப்பி அவன் மனைவியோடு இணைக்க முயற்சி செய்தார். உரியா உண்மையான வீரனாக இருந்தபடியால் அப்படி செய்யவில்லை. தாவீது உரியாவிற்கு திராட்சரசம் கொடுத்து மயக்கி வீட்டிற்கு அனுப்ப முயற்சித்தார். அதுவும் பலனளிக்கவில்லை. உரியா, என் ஆண்டவனின் சேவகர் வெளியிலே பாளையம் இறங்கியிருக்கையில் நான் புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் என் வீட்டிற்குள் பிரவேசிப்பேனோ என்றான். தாவீது மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் பலனளிக்காத போது தாவீது யோவாபுக்கு ஒரு செய்தியை எழுதி அதை உரியாவின் கையிலே கொடுத்து அனுப்பினார். இது உரியா மிகவும் நம்பிக்கையான மனிதர் என்பதை காட்டுகிறது. ஏனெனில் உரியா அந்த செய்தியை விரித்து படிக்கவில்லை. அதில் மும்முரமாய் நடக்கிற போர்முகத்திலே நீங்கள் உரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தது. போரில் உரியா மரித்தான். யோவாப் இந்த செய்தியை தாவீதுக்கு தெரிவிக்க ஆள் அனுப்பினான். யோவாப் அந்த ஆளிடம், நாங்கள் பட்டணத்தின் மதில் சுவர் மட்டும் சென்று யுத்தம் பண்ணினோம் என்று சொல். ஒருவேளை ராஜா கோபப்பட்டு பட்டணத்திற்கு இத்தனை கிட்ட போய் யுத்தம் பண்ண வேண்டியது என்ன? அபிமெலேக்கை கொன்றது யார்? ஒரு பெண் எந்திரக்கல்லின் துண்டை அவன் மேல் போட்டதினால் அல்லவோ அவன் மரித்தான் என்று கூறினால், நீ உம்முடைய சேவகனாகிய உரியா என்னும் ஏத்தியனும் செத்தான் என்று சொல். அப்போது ராஜாவுக்கு புரியும் என்று சொன்னான். உரியா கொலை செய்யப்பட்டான். தாவீதின் வாழ்க்கையில் இது இரண்டாவது பாவமாகும். நகோமியிடம் ரூத் தன்னை ஒப்பு கொடுத்தது போல, தாவீதிடம் யோனத்தான் தன்னை ஒப்பு கொடுத்தது போல, உரியா தன்னை தாவீதுக்கு ஒப்பு கொடுத்திருந்தான். தாவீது இங்கு நம்பிக்கை துரோகம் செய்தார். எனவே தாவீது விபச்சாரம், கொலை மற்றும் பொய்யான வாழ்க்கையுடையவராய் காணப்படுகிறார். தாவீது தம்முடைய பாவங்களை ஒரு வருடம் மறைத்து வைத்தார். அவர் தம்முடைய பாவங்களை யோவாபை தவிர வேறு ஒருவரும் அறியவில்லை என்று நினைத்தார். தாவீது தம்முடைய பாவத்தின் பலனை சங்கீதங்களில் விவரிக்கிறார். அவர் தம் பாவங்களை மறைத்து வைத்திருந்த நாட்கள்தான் மகிழ்ச்சியற்ற வருஷமாக இருந்ததை இந்த சங்கீதங்கள் மூலம் உணரலாம். தாவீது தேவனின் மகத்துவங்களை தமது ஜனங்களுக்கு பிரசங்கித்தவர். அவர் தம் மக்கள் தேவனை ஆராதிக்க அநேக பாடல்களை எழுதியவர். சங்கீத புத்தகம்தான் அவர்களுடைய பாடல் புத்தகம். இதில் பாதி சங்கீதங்கள் தாவீதால் எழுதப்பட்டவை. அவர் தேவனை துதித்து பாடுவதற்கென்றே பாடகர் குழுவை முதன் முதலாக ஆலயத்தில் அறிமுகப்படுத்தினார். அவர் 4000 ஆசாரியர்களை பிரித்தெடுத்து அவர்களை இசை மீட்டவும் பாடவும் நியமித்தார். ஆனால் அவர் பாவம் செய்த வருடம் தேவனுடைய மகிமை பிரதாபத்தை பிரசங்கிக்கவும் இல்லை, தேவனை துதிக்கவும் இல்லை என்று 51ஆம் சங்கீதம் மூலம் அறிகிறோம். இந்த வருடம் தாவீதுக்கு மிகவும் துக்கமான வருடம்.
இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல வறண்டு போயிற்று என்று அவர் தம் பாவங்களை மறைத்து அவைகளை அறிக்கையிட மறுத்த வருடத்தை குறித்து சங்கீதம் 32 கூறுகிறார். அவருடைய பாவ உணர்வு அவர் சரீரத்தையும் பாதித்தது. பின்பு அவர் ஒரு நாள் அக்கிரமத்தை மறைக்காமல் தம் பாவத்தை தேவனிடம் அறிக்கையிட்டார். தேவன் அவர் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தார். மேலும் தாவீது இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான் என்று கூறுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக ஜெபிக்க வேண்டும். தாவீது தேவனுடைய மனிதர். அவர் நமக்கு சிறந்த மாதிரி. அவர் பாவத்தில் விழுந்தது தேவனுடைய பிள்ளைகள் பாவத்தில் விழ வாய்ப்பு உள்ளது என்பதை காட்டுகிறது. 2 சாமுவேலின் புத்தகம் அதிகமாக தாவீதின் பாவத்தின் விளைவுகளையும் அவர் தம் பாவங்களை எவ்வாறு மேற்கொள்கிறார் என்பதை குறித்தும் கூறுகிறது. 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் முதல் 18ஆம் அதிகாரம் வரை நாம் வாசிக்கும் போது தாவீது மற்ற எல்லா சூழ்நிலைகளில் இருந்ததை விட அவர் தம் பாவங்களை ஒத்துக்கொண்ட போதே தேவனுடைய மனிதராக காட்சியளிப்பதை அறிந்து கொள்கிறோம். 23ஆம் சங்கீதம் தாவீதின் உன்னதமான சங்கீதமாகும். இந்த சங்கீதத்தில் அவர் வாழ்க்கையின் தத்துவங்களை எடுத்துக் கூறுகிறார். இந்த சங்கீதத்தை மேய்ப்பனின் சங்கீதம் என்று அழைக்கலாம். இதனை படிக்கும் அனைவரும் மிகவும் விரும்பி படிப்பார்கள். ஏனெனில் இது வாழ்க்கையின் தத்துவங்களை அழகாக விளக்குகிறது. அது எவ்வாறு வாழ வேண்டும், மரிக்க வேண்டும், தோல்வி அடைய வேண்டும் என்ற வாழ்க்கை தத்துவங்களை கூறுகிறது. எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு மரிக்க வேண்டும், எவ்வாறு தோல்வியை சமாளிப்பது போன்றவைகளை அறியாவிட்டால் வாழ்க்கை முழுமையாகாது. சிலர் எவ்வாறு வாழ்வது என்று அறியாதவர்களாக இருக்கிறார்கள். சிலர் எவ்வாறு வாழ்வது என்பதை அறிந்தும் மரணத்தை குறித்து அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சிலர் வாழ்வது எப்படி, மரிப்பது எப்படி என்று அறியாதிருக்கிறார்கள். ஆனால் தோல்விகளை சந்திக்க பலனற்றவர்களாக இருக்கிறார்கள். தாவீது இம்மூன்றையும் கையாள அறிந்திருந்தார். இதைத்தான் 23ஆம் சங்கீதம் கூறுகிறது. 2 சாமுவேலின் புத்தகத்தில் நாம் படிக்கும் சம்பவங்கள் தாவீது தோல்விகளை எவ்வாறு சந்தித்தார் என்பதை கூறுகிறது. தேவனுடைய மனிதன் பாவத்தில் விழமாட்டான் என்று கூற முடியாது. தேவனுடைய மனிதன் பாவத்தில் விழும்போது அதை குறித்து என்ன செய்கிறார், பாவத்திலிருந்து மீள என்ன முயற்சிகளை எடுக்கிறார் என்பதுதான் கேள்வி. இங்குதான் தாவீதின் வாழ்க்கை நமக்கு மாதிரியாக உள்ளது. ஏனெனில் தோல்வியில் வெற்றி பெறுவதை நமக்கு காட்டுகிறார்.
தாவீது செய்த பாவத்தை 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்திலிருந்து கடந்த நிகழ்ச்சியில் சிந்தித்தோம். 12ஆம் அதிகாரத்தில் நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதின் அவைக்கு வருகிறார். அந்நாட்களில் சட்ட குழப்பங்களை ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வருவது வழக்கம். ராஜாங்க நீதிமன்ற அறையில் ராஜா நீதிபதியாக செயல்படுகிறார். அந்நாட்களில் அவர்கள் சிறு கதைகளை விரும்புவார்கள். ஆகவே நாத்தான் தீர்க்கதரிசி ஒரு கதையை நீதிமன்றத்தில் கூறினார். நாத்தான் ராஜாவிடம், ஒரு பட்டணத்தில் 2 மனுஷர் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாயிருந்தது. தரித்திரனுக்கோ தான் வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் விருந்தாளி ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த விருந்தாளிக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றார். நாத்தானின் கதையை கேட்ட தாவீது, அந்த மனிதன் பூமியில் வாழ தகுதியற்றவன், அவன் சாக வேண்டும் என்று தீர்ப்பு கூறினார். இப்போது நாத்தான் தாவீதை நோக்கி, நீரே அந்த மனிதர், உம்மை குறித்துதான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவன் உம்மை சவுலின் கைக்கு தப்புவித்து அவருடைய செல்வங்களையெல்லாம் உமக்கு கொடுத்தார். இது போதாதிருந்தால் இன்னும் உமக்கு வேண்டியதை கொடுப்பார். அப்படி இருக்க நீர் உரியாவின் மனைவியை எடுத்துக்கொண்டு அவனை கொலை செய்தீர் என்று அனைவரின் முன்பாகவும் நாத்தான் தாவீதை குற்றம் சுமத்தினார். அவரது பாவத்தை உணர்த்தினார். தாவீது இஸ்ரவேலின் ராஜா என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. தாவீது நினைத்திருந்தால் நாத்தானின் தலையை எடுக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் தாவீது அப்படி எதுவும் செய்யவில்லை. இது தாவீதின் உயர்ந்த தன்மையை காட்டுகிறது. தாவீது தன் பாவங்களை அறிக்கை செய்தார். இந்த பகுதி 51ஆம் சங்கீதத்து வரலாற்று பின்னணியை கொடுக்கிறது. 51ஆம் சங்கீதத்தில் தாவீது தம் பாவங்களை அறிக்கையிடுகிறார். ஒருவேளை நாம் பாவம் செய்து அதை எவ்வாறு அறிக்கையிட வேண்டும் என்று அறியாதிருந்தால் 51ஆம் சங்கீதத்தை படிக்கலாம். அந்த சங்கீதத்தின் வாயிலாக நாம் நம்முடைய பாவத்தையும் அறிக்கையிடலாம். இவ்வாறு செய்யும்போது பாவத்தை அறிக்கையிட கற்றுக்கொள்வோம்.
தாவீது தம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டார். ஆனால் அந்த பாவங்களின் பலன் அவரை துரத்திக் கொண்டே இருந்தது. தாவீது திருத்தப்படும் நோக்கத்துடன் தண்டிக்கப்பட்டார். நாத்தான் வரும் தண்டனையை முன் அறிவித்தார். பின்வரும் அதிகாரங்களில் நாத்தானின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை காண்கிறோம். தாவீது தண்டிக்கப்பட்ட போது தேவன் அவரை விரட்டி அடிப்பது போல் காணப்படுகிறது. தொடர்ந்து தண்டனைகளை வாசிக்கும் போது, போதும் ஆண்டவரே, தாவீதால் இதற்கு மேல் தாங்க முடியாது என்று என்ன தோணும். ஆனால் தேவன் அவருக்கு தொடர்ந்து தண்டனை கொடுக்கிறார். தாவீது தம் பாவத்தின் விளைவுகளை ஏற்றுக்கொள்கிறார். இதில் அவர் நமக்கு மாதிரியாக காணப்படுகிறார். அவர் நமக்கு எச்சரிப்பாகவும் காணப்படுகிறார். தாவீது தம் பாவங்களை அறிக்கையிட்ட பின் தேவன் அவர் பாவங்களை மன்னித்து விட்டார் என்பதில் சந்தேகம் கொள்ளவில்லை. ஆனால் பாவங்களின் விளைவு அவரை சுற்றி அவரை சார்ந்திருந்த அனைவரையும் பாதித்தது. புதிய ஏற்பாட்டில் நீதி இல்லையெனில் நீதி செய்வது என்ற வார்த்தையை படிக்கிறோம். இதன் பொருள், நான் பாவம் செய்யாவிட்டால் அது நீதி என்பதாகும். இதற்கு தொடர்புடைய மற்றொரு வார்த்தை தேவனுடைய பார்வையில் என்பதாகும். இது சுமார் 150 முறை புதிய ஏற்பாட்டில் வருகிறது. அது தேவனுடைய பார்வையில் நான் பாவம் செய்யாதவன், இல்லையெனில் தேவனுடைய பார்வையில் நான் நீதிமான் என்ற பொருளை கொடுக்கிறது. அப்படியானால் மக்களுடைய பார்வையில் என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். தாவீதும் தம் பாவங்களை அறிக்கையிட்டு தேவனுடைய பார்வையில் நீதிமான் ஆனார். ஆனால் நாத்தான், நீர் குடும்ப உறவில் பாவம் செய்தபடியால் உம்முடைய குடும்பத்தில் தண்டனை வருவதை நீர் காண்பீர் என்றான். மேலும் நாத்தான், முதலாவது தண்டனை உம் மூலமாக பத்சேபாளுக்கு பிறந்த குழந்தை மரித்து போகும் என்றார். அவருடைய தீர்க்க தரிசனத்தின்படியே குழந்தை வியாதிப்பட்டது. அந்த குழந்தைக்காக தாவீது இரவும் பகலும் 7 நாள் தரையில் விழுந்து கிடந்து ஜெபித்தார். அவர் உபவாசித்து குழந்தையின் உயிருக்காக தேவனிடத்தில் ஜெபித்தார். 7ஆம் நாளில் குழந்தை மரித்தது. தாவீதின் ஊழியக்காரர் குழந்தை இறந்து போனதை தாவீதுக்கு அறிவிக்க பயந்திருந்தனர். ஏனெனில் தாவீது குழந்தைக்காக மிகவும் வியாகுலப்பட்டார். ஆனால் தாவீது அவர்கள் ரகசியமாய் பேசுகிறதை கேட்டு அவர்களிடம், குழந்தை மரித்து போயிற்றோ என்று கேட்டார். அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு தாவீது எழுந்திருந்து குளித்து தலைக்கு எண்ணெய் பூசி தம் வஸ்திரங்களை மாற்றிக்கொண்டு தேவனுடைய ஆலயத்தில் பிரவேசித்து தேவனை தொழுது கொண்டார். பின்னர் வீட்டிற்கு வந்து போஜனம் பண்ணினார். அவர் செய்வது இன்னதென்று ஜனங்களுக்கு புரியவில்லை. அப்போது அவருடைய ஊழியக்காரர்கள் அவரிடம் வந்து, நீர் செய்கிற இந்த காரியம் என்ன? பிள்ளை உயிரோடு இருக்கையில் உபவாசித்து அழுதீர். பிள்ளை மரித்த பின்பு எழுந்திருந்து அசனம் பண்ணுகிறீரே என்றார்கள். அதற்கு தாவீது, பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கையில் பிள்ளை பிழைக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு இரங்குவாரோ எப்படியோ யாருக்கு தெரியும்?
அது மரித்த இப்போது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன? இனி நான் அதை திரும்பி வர பண்ணக்கூடுமோ? நான் அதனிடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வரப்போகிறது இல்லை என்றார். இந்த வாக்கியம் குழந்தைகளை இழந்தவர்களுக்கு ஆறுதலான வாக்கியமாக காணப்படுகிறது. குழந்தைகள் மரிக்க நேரிட்டால் அவர்கள் நித்திய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறார்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தாவீது தானும் அந்த குழந்தையிடம் செல்வேன் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். அந்த குழந்தை அவரிடம் திரும்பி வரப்போவதில்லை. ஆகவேதான் குழந்தை சுகவீனமாய் இருந்தபோது அவர் மனம் கசந்து அழுது ஜெபித்தார். இப்போது குழந்தை நித்திய ராஜ்யத்திற்குள் பிரவேசித்து விட்டது என்று நம்பினார். ஆனால் தாவீது தம்முடைய குமாரனாகிய அப்சலோம் மரித்தபோது செயல்பட்ட விதம் வேறு விதமாக காணப்படுகிறது. தம்முடைய குமாரனாகிய அப்சலோம் மரித்த செய்தியை கேள்விப்பட்ட போது தாவீது மிகவும் வியாகுலப்பட்டார். தாவீது மீண்டும் மீண்டும், என் மகனாகிய அப்சலோமே, என் மகனே, என் மகனாகிய அப்சலோமே, நான் உனக்கு பதிலாக செத்தேனானால் நலமாயிருக்கும் என்று சொல்லி அழுதார். தாவீதின் படைத்தலைவன் யோவாப், அப்சலோம் உயிரோடிருந்து நாங்கள் அனைவரும் இன்று செத்துப்போனால் உம்முடைய பார்வைக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லும் அளவிற்கு தாவீது அழுதார். அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான். குழந்தை மரித்தபோது ஒரு விதமாகவும் அப்சலோம் மரித்தபோது வேறொரு விதமாகவும் தாவீது செயல்பட காரணம் என்ன? தாவீது குழந்தை எங்கு சென்றது என்பதையும் அங்கு தானும் செல்வார் என்பதையும் அறிந்திருந்தார். ஆனால் அப்சலோமை அவ்வாறு கூற முடியாது. ஆகவே தான் அப்சலோமுக்காக அழுதார். தொடர்ந்து 13ஆம் அதிகாரத்திலும் தாவீதின் பாவபலன் தொடர்கிறது. தாவீதுக்கு அம்னோன் என்ற குமாரனும் தாமார் என்ற ஒரு குமாரத்தியும் இருந்தார்கள். தாமார் அப்சலோமின் சகோதரி. அம்னோன் தாமாரை பலவந்தம் பண்ணினான். இதனால் அப்சலோம் அம்னோனை கொன்று போட்டான். தாவீதின் பாவ பலன் அவருடைய குடும்பத்திலே சம்பவிப்பதை காண முடிகிறதா? அப்சலோம் வெகு நாட்கள் தலைமறைவாக வாழ்ந்து வந்தார். தாவீது அப்சலோமுக்காக மிகவும் மனம் வருந்தினார். தாவீதின் படைத்தலைவன் யோவாப் அப்சலோமோடு தயவாய் பேசி மீண்டும் பட்டணத்திற்கு அழைத்து வந்தார். அப்சலோம் திரும்பி வந்தபோது தாவீது மீண்டும் தவறு செய்தார். அவரால் அப்சலோமை முற்றிலுமாக மன்னிக்க முடியவில்லை. ஆகவே தாவீது, அப்சலோம் என்னை பார்க்க வேண்டியதில்லை, பட்டணத்திலே தங்கியிருக்கட்டும் என்று கட்டளையிட்டார். இந்த நேரத்தில் அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக கலகம் பண்ண ஆரம்பித்தார். 4 வருடங்களாக அப்சலோம் பட்டணத்து வாசலில் நின்று கொண்டு எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவிடத்தில் நியாயத்திற்கு வரும்போது அவனை அழைத்து, உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாயிருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்தில் உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை, ராஜாவிற்கும் நேரமில்லை என்று கூறுவான். மேலும் என்னை நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் என்பான்.
இவ்வாறு ஜனங்களின் நன்மதிப்பை பெற்றான். 4 வருடங்கள் கடந்த பின்பு எபிரோனுக்கு சென்று தேவனை ஆராதிக்க அனுமதி பெற்று எபிரோனுக்கு சென்றான். எபிரோனிலிருந்து அப்சலோம் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான். அவன் தன்னை ராஜாவென்று பிரகடனப்படுத்தினான். தாவீதின் பலவான்கள் தவிர அனைவரும் தாவீதுக்கு விரோதமாய் இருப்பதைக் கண்ட தாவீது அதுலாம் மலைக்கு தப்பியோடினார். முன்பு சவுலுக்கு தப்பியோடிய மலைக்கே மீண்டும் ஓட நேர்ந்தது. இந்த சம்பவத்திலும் தாவீதின் பெருந்தன்மையை காண முடிகிறது. தாவீது எருசலேமை விட்டு புறப்பட்டு வந்தபோது சீமேயி எனப்பட்ட ஒருவன் மலைகளில் தாவீதிடம் வந்து கற்களை எறிந்து தாவீதை கடுமையான வார்த்தைகளால் திட்டினான். பலசாலிகளில் ஒருவனான அபிசாய், நான் அவனை வெட்டி போடட்டுமா என்று கேட்டபோது தாவீது, ஒருவேளை தாவீதை தூஷிக்கட்டும் என்று கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருப்பார். ஆகவே அவனுக்கு ஒன்றும் செய்யாதிருங்கள். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிக்கட்டுவார் என்றான். பிரியமானவர்களே, தாவீதின் பாவத்தையும் பாவபலனையும் குறித்து படிக்கும்போது அனைவரும் பாவத்தில் விழும் வாய்ப்பு உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தாவீது எவ்வாறு பாவத்தை மேற்கொள்வது என்பதை அழகாக சித்தரிக்கிறார். பாவத்தை அறிக்கை செய்யும் ஒவ்வொருவரும் தேவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்கின்றனர். இயேசு கிறிஸ்து போ, இனிமேல் பாவம் செய்யாதே என்று கூறிய வாக்கியத்தை மனதில் ஏற்று பாவத்திற்கு எதிராக போர் செய்பவர்களாக வாழ்வோம்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.